Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி ப்ரானை பயன்படுத்தி ஒரு சிம்பிளான சில்லி Prawn சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய easy cooking Tamil channel subscribe பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில்லி Prawn சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஒரு அரை கிலோ Prawn எடுத்திருக்கேன். இந்த அரை கிலோ ப்ரானை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ப்ரானுக்கு வயிற்று பகுதியிலையும் முதுகு பகுதியிலையும் ரெண்டு குடல் இருக்கும். அந்த குடலை வந்து இந்த மாதிரி லைட்டாக பிச்சிங்கன்னா கருப்பாக ஒரு குடல் வெளில வந்துடும். அதை நீங்கள் மெல்லமாக எடுத்து தூக்கி எரிஞ்சிட வேண்டியதான். அதே மாதிரி வயிற்று பகுதியிலையும் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும். அதையும் லைட்டாக கையால் சுரண்டினீங்கன்னா வந்துடும். இதை நம்ம ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு நம்ம இதை பயன்படுத்த வேண்டியதான். சில்லி Prawn சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறதுக்கு ஒரு பவுல் எடுத்துங்க. அந்த பவுலில் தேவையான அளவுக்கு ப்ரானை சேர்த்துக்குவோம். ப்ரானை சேர்த்துட்டு அதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்துங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சோண்டு லெமன் சேர்த்துங்க. உப்பு தேவையான உப்பு சேர்த்துங்க. கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்துங்க. மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துங்க. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. கொஞ்சோண்டு ஃபுட் கலர் சேர்த்துங்க. ஃபுட் கலர் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அதிகம் சேர்க்காதீங்க, உடம்புக்கு கெடுதல். இந்த மாதிரி நல்லா பெசரி இந்த மாதிரி பெசரி ஊற வச்சுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். அப்புறமா அதை பொரித்து எடுத்துருவோம்.
Prawn சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறதுக்கு ஒரு நான்ஸ்டிக் பேன் அடுப்பில் வச்சிங்க. கொஞ்சம் கடலெண்ணெய் சேர்த்துங்க. கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்க ப்ரானை ஒன்று ஒன்றா சேர்த்துங்க.
இதெல்லாம் பாயில் ஆகட்டும், வெயிட் பண்ணுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்ப்போம். ஒரு பக்கம் பொரிஞ்சு வந்துருச்சு, திருப்பி போட்டுருங்க இதை.
ஒரு நிமிஷம் மூடி வச்சுருவோம். ஒரு நிமிஷம் மூடி வச்சுருவோம்.
அவ்வளோதான், Prawn ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாதத்தை கூட பரிமாறலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி prawn sixty five, prawn masala and prawn biryani செஞ்சுருக்கேன். இது கூட சேர்த்து சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங். Prawn biryani, prawn semi கிரேவிலாம் செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன மதியம் உணவு வாங்க பார்ப்போம். இன்றைக்கி ஒரு நான்வெஜ் சமையல் தான் செஞ்சுருக்கேன். சுட சுட காரசாரமான Prawn பிரியாணி. Prawn தொக்கு, prawn sixty five, prawn sixty five, கொஞ்சோண்டு ஆனியன். வாங்க சாப்பிடலாம்.